1987ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 25ஆம் திகதி யாழ்ப்பாணம் கொக்குவில் அகதி முகாம் மீது இந்திய படை கொலைவெறி தாக்குதலை நிகழ்த்திய நாள். யாழ் கொக்குவில் பகுதிக்குள் கவச வாகனங்கள் சகிதமாக இந்திய துருப்புக்கள் உள்நுழைந்த போது அங்கிருந்த பெரும்பான்மையான பொதுமக்கள் கொக்குவில் இந்து கல்லூரியிலேயே தஞ்சமடைந்திருந்தார்கள். கொக்குவில் இந்து கல்லூரி அகதி முகாமில் சுமார் 7000 அகதிகள் வரையிலும் அப்பொழுது தங்கியிருந்தார்கள். 3 மாடி கட்டடத்தை கொண்ட அந்த கல்லூரியின் முகப்பில் அகதி முகாம் என்று ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட அறிவிப்பு பலகை தொங்கவிடப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்தில் மற்ற அகதி முகாம்கள் மீது இந்திய படையினர் வேண்டுமென்றே எறிகணை தாக்குதல்களை நடாத்தியிருந்த விடயம் கொக்குவில் மக்களுக்கு தெரிந்திருக்கவில்லை. அதனால் அகதி முகாம் என்ற மட்டில் அங்கு தஞ்சமடைந்திருப்பவர்களுக்கு ஆபத்தெதுவும் இருக்காது என்றே அங்கிருந்த பெரியவர்கள் நம்பினார்கள். இந்த விடயத்தை கூறி அங்கிருந்த மற்றவர்களையும் ஆறுதல் படுத்த முயன்றார்கள். 1987ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 25ஆம் திகதி நண்பகல் 2 மணியளவில் இந்திய படையின் பிரதான யுத்த தாங்கியொன்று அகதி முகாம் வாசலில் வந்து நின்றது. சங்கிலி சக்கரத்தில் நகர்ந்து வந்த யுத்த தாங்கி அகதி முகாமை நெருங்குகின்ற சத்தம் அங்கிருந்தவர்களுக்கு நன்றாகவே கேட்டது. தமிழர்களுக்கே உரிய இயல்பான விடுப்பு பார்க்கும் ஆர்வத்தில் என்ன நடக்கின்றது என்று பார்ப்பதற்கென்று ஒரு தொகுதி மக்கள் முண்டியடித்துக் கொண்டு முகாம் வாசலுக்கு சென்றார்கள். கல்லூரி சுவர் ஓரமாக நின்று வேறு சிலர் புதினம் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். கல்லூரி முன்பாக வந்து நின்ற இந்திய படையின் யுத்த தாங்கி சற்று நேரம் அமைதியாக நின்றது. யுத்த தாங்கியில் இருந்த இந்திய படையினர் தம்மை வேடிக்கை பார்க்கும் மக்களை நிதானமாக அவதானித்தார்கள். அந்த யுத்த தாங்கியில் இந்திய படை உயரதிகாரியான கேர்னல் மிஸ்ரா இருந்தார். அகதி முகாம் நிலவரத்தை அவர் நிதானமாக அவதானித்தார். ரெஃப்யூஜி கேம்ப் என்று ஆங்கிலத்தில் எழுதப்பட்டு தொங்கவிடப்பட்டிருந்த பெயர் பலகையையும் அவரது கண்கள் நிச்சயம் கண்டிருக்கும். திடீரென்று இந்திய படை யுத்த தாங்கியின் சுடுகுழல் இந்த கல்லூரியை நோக்கி மெதுமெதுவாக திரும்ப ஆரம்பித்தது.
ஆர்வக்கோளாறு காரணமாக அகதி முகாம் வாசலுக்கு வந்தவர்கள், இந்திய படையினரை பார்த்து கையசைத்தவர்கள், பரிதாபமாக நடப்பவற்றை பார்த்து கொண்டு நின்றவர்கள், இவர்களை நோக்கி யுத்த தாங்கியின் சுடுகுழல் குறிவைத்தது. அப்பொழுது கூட எவரும் இந்திய படையினர் இப்படியான ஒரு காரியத்தை செய்வதற்கு துணிவார்கள் என்று நினைத்து பார்க்கவில்லை. திடீரென்று யுத்த தாங்கியில் இருந்து அடுத்து அடுத்து எறிகணைகள் ஏவப்பட்டன. சற்று முன்னர் அங்கு நிலவிய அசாதாரணமான அமைதியும் இந்திய படை தாங்கியின் நகர்வும் ஏதோ அசம்பாவிதம் கொண்டு அங்கு நடைபெறப் போகின்றது என்பதை அங்கிருந்த சில பெரியவர்கள் மனங்களில் எச்சரிக்கை செய்திருந்தது. எனினும் அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. ஏனென்றால் அவர்கள் இந்தியாவை நம்பினார்கள். இந்திய அமைதி காக்கும் படையை அவர்கள் நம்பினார்கள். தாங்கள் உயிராக நேசித்த இந்திரா காந்தி அம்மையாரின் மகன் ராஜீவ்காந்தியை நம்பினார்கள். இந்தியாவை தங்களுடைய தந்தையர் தேசமாகவே அவர்கள் பார்த்தார்கள். ஸ்ரீலங்கா படைகளைப் போல இந்திய படை ஒருபோதும் தம்மை நோக்கி சுடமாட்டாது என்பதையும் அவர்கள் உறுதியாக நம்பினார்கள். ஆனால் தமிழ் மக்களின் அந்த நம்பிக்கையை இந்திய படை சுக்குநூறாக அன்றைய தினம் சிதறடித்தது. இந்திய யுத்த தாங்கியில் இருந்து ஏவப்பட்ட எறிகணை ஒன்று கல்லூரி வகுப்பறை சுவரின் ஒரு பகுதியை உடைத்துக் கொண்டு வகுப்பறைக்குள் விழுந்து வெடித்தது. அந்த வகுப்பறையினுள் அடைக்கலமாக இருந்த 24 தமிழ் அகதிகள் துடிதுடித்து உயிரிழந்தார்கள். முகாம் அல்லோல கல்லோலப்பட்டது. உயிர் தப்பியவர்களுக்கு முதலுதவி வழங்கச் சிலர் ஓடித்திருந்த போதும் முகாம் மீது தாக்குதலை நடாத்திய அந்த யுத்த தாங்கி தாக்குதல் நிலையெடுத்து தொடர்ந்து அங்கு தரித்து நின்றதால் வெளியே எவராலும் செல்ல முடியவில்லை. பயம், பதட்டம், பரிதாபம் அந்த இடமே நடுங்கிக் கொண்டிருந்தது. அடுத்து என்ன நடக்கும் என்று அங்கிருந்த எவருக்குமே தெரியவில்லை. சிறிது நேரம் கழித்து மீண்டும் முகாமை நோக்கி தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. தெய்வாதீனமாக உயிரிழப்புகள் எதுவும் இடம்பெறவில்லை. கல்லூரி சுவரில் பட்டு எறிகணை வெளியிலேயே வெடித்து விட்டதால் உள்ளே இருந்தவர்கள் தப்பிவிட்டார்கள். அன்றைய நாள் முழுவதும் அந்த அகதி முகாம் இந்திய படையினரின் முற்றுகைக்குள்ளேயே வைக்கப்பட்டிருந்தது. முகாமினுள் இருந்தவர்களுக்கு எந்தவித உணவும் கிடைக்காது மிகவும் கஷ்டப்பட்டார்கள். ஏற்கனவே நடத்தப்பட்ட தாக்குதலினால் பலியானவர்களை அடக்கம் செய்வதற்கு பாடசாலை வளாகத்தினுள் குழியொன்றை வெட்டும் பணியில் அங்கிருந்த சிலர் ஈடுபட்டார்கள். உடல் சிதறி பலியானவர்களை தொடர்ந்து சன நெருக்கடிமிக்க முகாமினுள் வைத்திருப்பதை அங்கிருந்த பலர் விரும்பவில்லை. வகுப்பறைகளில் இருந்த கரும்பலகைகளில் பலியானவர்களின் உடல்களை கிடத்தி தோண்டப்பட்ட குழியினுள் ஒன்றாகவே போட்டு மூடினார்கள்.
இந்திய படையினர் மீண்டும் தாக்குதல் நடாத்தக்கூடும் என்ற பயத்தில் அங்கிருந்தவர்கள் மிகுந்த கலக்கமடைந்திருந்தார்கள். இந்திய யுத்த தாங்கிகளின் சுடுகுழல்களால் குறிவைக்கப்பட்ட நிலையில் அன்றைய இரவு கடந்தது. அன்று அங்கு முகாமில் தங்கியிருந்த எவருமே தூங்கவில்லை. மறுநாள் காலை விடிந்தது. அங்கிருந்த 7000 பேரின் உயிர்களும் ஊசலாடியபடிதான் மறுநாள் காலை விடிந்தது. அந்த முகாமில் தங்கியிருந்த ஒரு பெரியவர் அங்கிருந்த மற்றவர்களிடம் ஒரு திட்டத்தை தெரிவித்தார். இந்திய படையினரிடம் இருந்து அங்கிருந்தவர்களின் உயிர்களை காப்பாற்றிக் கொள்ளும் ஒரு முயற்சியாக அந்த பெரியவரின் திட்டம் தோன்றியது. பலர் அந்த பெரியவரின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அதனால் பலன் எதுவும் ஏற்பட்டுவிடப் போவதில்லை என்று சிலர் சலித்துக் கொண்டார்கள். வேறு சிலரோ அந்த திட்டத்தின்படி செயற்பட்டால் அங்கிருந்தவர்களின் உயிர்களுக்கு மேலும் ஆபத்து ஏற்பட்டு விடலாம் என்று அச்சம் வெளியிட்டார்கள். பலத்த விவாதங்களின் பின்னர் வேறு வழியில்லாது அந்த பெரியவர் தெரிவித்த திட்டத்தின்படி செயற்பட அங்கிருந்த பெரும்பான்மையானவர்கள் சம்மதித்தார்கள். 1987ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி காலை அந்த திட்டத்தின்படி அவர்கள் நடந்து கொள்ளவும் தலைப்பட்டார்கள். அந்த பெரியவரின் திட்டம் பற்றியும் இந்திய படையினர் முன்பு அந்த திட்டம் வெற்றி பெற்றதா இல்லையா என்பது பற்றியும் மாத்திரமல்ல, தமிழ் மக்களை குறிவைத்து இந்திய படை அதிகாரி ஒருவர் அங்கு வெளிக்காண்பித்த கொடூர முகத்தையும் அடுத்த அவலங்களின் அத்தியாயங்கள் நிகழ்ச்சியில் விரிவாக பார்ப்போம்.